ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திர அமதகலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு பாக்கியாதிபதி யோகம் பெற்ற ஒன்பதுக்குரிய உபயராசி தான் இந்த தனுராசி. இந்த ராசிநாதன் குரு பகவான் இங்கு முழு ஆட்சி பலம் பெறும் முழு சுபரா இருக்கின்றார். இப்படிப்பட்ட குரு பகவான் ராசியில் பிறந்த மூலம் நட்சத்திரமும் உத்திராடம் நட்சத்திரமும் பூராடம் நட்சத்திரம் பிறந்த நீங்கள் புதிய யோகம் பெற்றவர்கள். அதனால்தான் மகாலட்சுமி அவதாரம் செய்யும் காலபுருஷனை ஒன்பது கூடிய தனுசு ராசியே அதிகமாக கருதப்படுகின்றது. அதனால்தான் இந்த ராசியில் பிறப்பவர்கள் பெரும் தனபந்தர்களாகவும் பெரும் யோகக்காரர்களாகவும் மகா கெட்டிக்காரர்களாக உலகத்தை ஆட்டி படைக்கும் உள்ளமை வ உத்தம வல்லமை யோகம் பெற்றவர்களாக இருக்க எதிரிய கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவர்கள். இப்படிப்பட்டவர்கள் உங்கள் ராசிக்கு ஐந்து என்று சொல்லக்கூடிய யோகக்காரனாக இருக்கும் செவ்வாய் பகவான், பன்னிரண்டு என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்துக்கும் அதிபதியாக இருக்கிற செவ்வாய் ராசியிலே வந்து அவர் ஏழு என்று சொல்லக்கூடிய பெருத்த கேந்திரஸ்தானமான இந்த ஏழாம் வீட்டை செவ்வாய் பகவான் மிதுனவீட்டை பார்ப்பதால் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நாற்பது நாட்களுக்குள் ஜனவரி இருபத்தி பதினான்காம் தேதிக்குள் உங்கள் வாழ்க்கையில் பல வழிகளில் வருமான பெருக்கம் தனப்பெருக்கம் கிடைச்சி நெடு நெடுங்காலமாக காத்திருக்கின்ற காரியங்கள்லாம் வாய்க்கப்படும் நேரமும் காலமும் கனிந்து வந்து விட்டது. அந்த வகையில் நீங்கள் மகா யோகக்காரர்களாக இந்த முருகப்பெருமானின் அருளால் நீங்கள் ஆக போறீங்க. மனைவழி ஆதாயங்களும் கணவழி ஆதாயங்களும் பல வழிகளில் கிடைக்கப்படும். நல்ல நண்பர்களின் ஒத்துழைப்பினாலும் நல்ல விவிஐபி நட்பு மூலமாக உங்களுக்கு பெரும் பணம் தொகை கிடைத்து சரளமான முறையில் உங்கள் வாழ்க்கையில் தடை அதை உடை என்ற விதிமுடி தடைகளை உதைத்து பெரும் தட பணத்தடைகளை நீக்கி வாழ்வின் அதி உச்சத்தை அடையக்கூடிய நிலைகளெல்லாம் இன்னும் நாற்பது நாட்களுக்குள் நடக்கும். அந்த வகையில் உங்களுக்கு யோகனாய் இருக்கும் குரு பகவானே யோகனாய் இருக்கும் உங்கள் ராசிக்கு செவ்வாய் பகவானே உங்கள் வாழ்க்கையில் வளரக்கூடிய வளர்பிறை சந்திரனாக வாழ்க்கையில் நாற்பது நாட்கள் எல்லளவும் தடை இல்லாமல் கொடுக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறார். இதை நீங்கள் பெற்றுக்கொள்ள இடத்தில் பெற்றுக்கொண்டு பெருத்த தனயோகத்தை திடீரென்று யாரும் எதிர்பாராத சொத்துக்கு அதிபதியாக இருக்கும் மகா யோகம் பெற்ற கெட்டிக்காரர்களாக இருக்க போறீங்க. இந்த டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசியை ப குரு பகவான் பார்ப்பதனாலும் ராசியில் உள்ள செவ்வாய் பகவான் யோகக்காரனை குரு பகவான் பார்ப்பதனாலும் ஜனவரி பதினான்காம் தேதிக்குள் குருமங்கள யோகத்தினால் திடீர் பணக்கார யோகம் ஏற்பட்டு வீடுகள் வாங்கக்கூடிய ஸ்திரச்சத்து யோகமும் வீடுகள் கட்டக்கூடிய யோகமும் மாடமாலிய கூட கோபுரங்கள் நடக்கூடிய நேரமும் வாகன யோகம் வாங்கக்கூடிய நேரங்கள்லாம் ஜனவரி பதினான்குக்குள் நடக்கும். அந்த வகையில் சூப்பர் தனயோகத்தை பெற்ற யோகக்காரன செவ்வாய் பகவான் ராசியில் வரும்போது உங்களுக்கு புத்துணர்ச்சி கிடைக்கக்கூடிய நேரமும் புது தெளிவு பிறக்கக்கூடிய நேரமும் வரும். இந்த காலகட்டங்களிலும் என் அப்பன் முருகப்பெருமானை நினைத்து தினந்தோறும் நீங்கள் சடாட்சர மந்திரத்தை ஓம் சரவணபவ மந்திரத்தை நூற்றி எட்டு முறை எழுதி வருவதும், அருகில் உள்ள வள்ளி தெய்வான கூடிய முருகப்பெருமான் ஆலயம் சென்று நீங்கள் ஓ நீங்கள் வழிபட்டு வரும்பொழுது யோகங்கள் பல கிடைத்து தடைகள் பல விலகி மீண்டும் நீங்கள் ஆலமர விழுது போல் வளர்ந்து அரசாலும் சக்கரவர்த்தியாக வரக்கூடிய நேரங்கள் நாற்பது நாட்கள் நடக்கும். இந்த நாற்பது நாட்களுக்குள் வரக்கூடிய தனவரவு உங்கள் வாழ்க்கையில் பல்லாண்டுகள் பல கா காலமாக இருக்கக்கூடிய நேரமும் காலமும் வரும். அந்த வகையில் நீங்கள் மெகா தனயோகம் பெற்றவர்கள் பட்டியலில் இந்த நாற்பது நாட்களுக்குள் இந்த தனுசு ராசிக்காரர்கள் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.